1350 சதுரடியில் வீடு, 1600 சதுரடி நிலம், 2 BHK attach bathroom, car parking. Mayiladuthurai சீனிவாசபுரத்தில் இருக்குங்க இந்த வீடு. ரெடி டு ஆக்குபை அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்குது. அழகிய ஹால், தாராளமான ஒரு கிச்சன், பில்டின் கபோர்டோட. இது ஒரு கெஸ்ட் டாய்லெட். இந்த வீடு உடனடியாக விற்பனைக்குறீங்க. 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number 9488925357. இதுபோல் உங்களுடைய வீடு மனை விற்கணுமா இல்லை வாங்கணுமா, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மார்க்கெட்டிங் செஞ்சு கொடுக்குறோம், நேரடியாகவும் விற்று கொடுக்குறோம். Jothi real estate agent, Mayiladuthurai. Thank you.